அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகின்றேன். இன்னைக்கு ஈவினிங் வந்து இப்போ ஒரு 6:20க்கு உங்களுக்கு பூசம் முடிஞ்சிருச்சு. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே நானும் வந்து என்ன பண்ணேன், இன்றைக்கி அக்னி நட்சத்திரம் தொடக்கன்றதுனால ஞாயிற்றுக்கிழமை இருக்குதுன்றதுனால ஞாயிறுன்ற சூரியன், சூரியன்னா சிவன் சொல்லிட்டு சிவனையும் நீங்கள் 108 முறையோ 1008 முறையோ ஓம் நம சிவாய சொல்லணும். அது இல்லாமல் 9 பேர் நான் சொல்லியிருந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இடும்பன், அது முருகன், அதுக்கப்புறம் சமயபுரம் மாரியம்மா, ஸ்ரீரங்கநாதர், ஓங்காரக்குடிலில் அரங்கநாதர், இவர் வள்ளலார், ஐயா வைகுண்டர், திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை கட்டிய அம்மணியம்மா, அகஸ்தியர் இப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 9 பேர் வராங்க. அது கூட இன்றைக்கி சிவனையும் சேர்த்து மொத்தமே 108 108 சொல்லுங்கள். இல்லைன்னா மொத்தம் 108 சொல்லிவிட்டு சிவனை மட்டும் 1008 முறை சொல்லுங்கள். இன்றைக்கி அக்னி நட்சத்திரம் தொடக்கம். அதே மாதிரி அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் டெய்லி 108 முறை ஓம் நம சிவாய சொல்லுங்கள். சிவன் வந்து ரொம்ப, ஏன்னா அது இப்போ சூரியனுடைய கதிர்கள் அதிகமாக இருக்கின்ற சிவனன்னாவே சூரியன்றதுனால அதை நீங்கள் டெய்லி சொல்லும்போது மற்ற சமயத்தில் எப்படி நெருப்பு திருநாவில் வந்து நம்ம நெருப்பு மெரிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நெருப்பு சட்டி கையில் ஏந்துறது, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அது அக்னி நட்சத்திர சமயத்தில் நம்ம சிவனை கும்பிட்றதுன்றது. அது என்ன பண்ணுன்னா தீய சக்திகளையும் நம்மளை நோக்கி இருக்கின்ற நெகட்டிவ் எனர்ஜியையும் அது எடுக்கிறதுனால அந்த சிவனுடைய அருள், சிவனை வந்து நம்ம கெட்டவங்களையே வந்து அசுரர்களே வழிபட்டால் கூட அவர் வரங்களை வாரி கொடுத்தவர். அதனால தான் அதை நான் சொன்னேன். இப்போ வந்து நாளைக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரன்றது வந்து இவர் கிருபானந்த வாரியாரினுடைய ஜீவசமாதி நாள். அவருக்கு வந்து சுவாதி நட்சத்திரத்தில் அவர் பிறந்தார். ஆனால் இவர் எப்படி ஜீவசமாதி ஆனார்னா, லண்டன்லேருந்து வானத்தில் ஃப்ளைட்டில் வரும்போது அவர் வந்து இயற்கை எய்திடுறாரு. வானத்தில் அவர் வந்து ஜீவசமாதி ஆகிற மாதிரி இருக்குது. அவர் அதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து ஒரு ஆகாயத்தில் வந்து நான் வந்து இதாகன்ற மாதிரி அவர் முன்கூட்டியே அந்த விஷயம் தெரிஞ்சதாகவும், அப்படியே அவருடைய விருப்பம் இருந்ததாகவும், முன்கூட்டி கூட அதை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சதாகவும் அது இருக்கிறதுனால அவர் வந்து அந்த காற்றுன்ற அந்த ஆகாயம் என்ற ஒரு விஷயமும் அவர் கூட அந்த கனெக்ஷன் இருக்குது. அதே சமயத்தில் அவரை வணங்குறது மூலமாக உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தமாக, ஃபாரின் போகிற சம்மந்தமான ஃபாரின் வேலை வாய்ப்புகள், ஆன்சைட் மூலமாக வேலைக்கு போகிறதோ இல்லை அங்கே படிக்கிறதுக்காக அங்கே போயிட்டு மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கே கிடைக்கிற வேலை, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நீங்கள் கிருபானந்த வாரியாரை சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கும் கும்பிடணும். சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம இவர் கூட மானுசாமிகளை சேர்த்து கும்பிடுவோம். மானுசாமியினுடைய ஜீவசமாதி நாள் சுவாதி, அவருக்காக செவ்வாழை வச்சு கும்பிடுவோம். இவருக்கும் சேர்த்து கும்பிட்டுலாம் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு 2 பேரையும். ஆனால் ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு இப்போதைக்கு எனக்கு கிருபானந்த வாரியார் தான் அவர் எனக்கு அந்த கனெக்ஷனை கொடுத்துருக்காரு. அந்த ஆயில்ய நட்சத்திரம் ஐப்பசி மாதத்துல ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் அவர் ஜீவசமாதி அடைந்தது. அந்த சமயத்தில் தான் போன வருஷம் நான் கரெக்டாக 369 முறை இவர் எழுதிட்டுருக்கிறேன். எழுதும் போதே எனக்கு ஒரு முருகருடைய கனெக்ஷன் ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. அப்படியே பிரபஞ்ச ரீதியாக டிஜிட்டலாக நடந்தது. அதனால் அது வேலை சம்பந்தமானவர், அதே சமயத்தில் ஃபாரின் போகிற விஷயங்கள், உங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் மற்றதுக்கெல்லாம் கூட வேண்டலாம். ஆனால் முக்கியமாக அந்த வேலை, உயர் பதவி, வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளியூர் அல்லது வெளி ஸ்டேட்டு, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கூட உங்களுக்கு பண்ணுறதுக்கு அந்த வானத்தில் மூலமாக அவர் ஃப்ளைட்டில் இதானார் அப்படின்ற ஒரு காரணம் மட்டும் கிடையாது. இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் நிறைய உங்களுக்கு ஏற்கனவே இவரை பற்றி வீடியோ போட்டப்போ சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இவருக்கு முடிஞ்சால் உங்களுக்கு அரிசி உப்புமா பண்ணுவீங்க. இவருக்கும் அரிசி உப்புமா பண்ணி, இவர் கனவுல வந்து அரிசி உப்புமாவை கேட்டது அருணகிரிநாதர். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு இவருடைய இந்த மாதிரி குரு பூஜைனாலோ இந்த மாதிரி ஜெயந்தி நாளோ வரும்போது இவருக்கும் நம்ம அரிசி உப்புமா செஞ்சு வச்சு கும்பிடலாம், அருணகிரிநாதருக்கும் நம்ம அரிசி உப்புமா வச்சு கும்பிடலாம். இல்லை நீங்கள் அதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக பழம் வச்சு கூட, பழங்களோ அல்லது முந்திரி அந்த மாதிரி எதனா வச்சு கூட கும்பிடலாம். ஆனால் இந்த சொல்கிறீங்க பாருங்கள், 108 முறை சொல்கிறதோ அல்லது 108 முறை எழுதுறதோ அல்லது 369 முறை எழுதுறதோ, ஓம் கிருபானந்த வாரியாரே போற்றி, இல்லைன்னா ஸ்ரீ கிருபானந்த வாரியாரே போற்றி அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை 369 முறை எழுதுறதோ, இல்லை 1008 முறை சொல்கிறதோ அது முக்கியன்றதை நான் உங்களுக்கு இன்றைக்கி நினைவு கூர்றேன். நாளைக்கு ஈவினிங் திங்கட்கிழமை மாலை 6:15 மணி வரைக்கும் இருக்குது ஆயில்யம். அதில் தயவு செஞ்சு செய்யுங்க. நான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு முக்கியமான சித்தர்களை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு கிருபானந்த வாரியாரை நிச்சயமாக கும்பிடுங்க. இன்னும் முடிஞ்சால் உங்களுக்கு வீட்டில் கிருபானந்த வாரியார் படமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பக்கத்தில் முருகர் படமும் வச்சு, வேலோடு சேர்ந்த முருகர் படமோ இல்லை ஒரு வேலை வச்சு பக்கத்தில் முருகர் படமும் வச்சு, வேல் இருந்துதானா வேலை வச்சு முருகர் படம் வச்சு பக்கத்தில் ஒரு கிருபானந்த வாரியார் ஃபோட்டோ லாமினேஷனோ எதனா இருந்தால் அதையும் வச்சு கும்பிடலாம். இல்லை இந்த மாதிரி என்ன மாதிரி சிஸ்டம் வச்சுட்டு இருக்கிறவங்களா இருந்தால் சிஸ்டமில் கூட இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு கும்பிடலாம். ஆனால் அதுக்காக சிஸ்டம் பக்கத்துலேயே கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது அந்த மாதிரி பண்ண வேணாம். அந்த மாதிரி நான் சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.